கிறிஸ்துவின் உடல். ஒவ்வொரு அவயமும் தன் தன் அளவுக்கு தக்கதாய் கிரியை செய்கிறபடியே அது அன்பினாலே தனக்கு பக்தி விருத்தி உண்டாக்குறதற்கு ஏதுவாக சரீர வளர்ச்சியை உண்டாக்குகின்றது. எபேசியர் நான்கு பதினாறு. திருச்சபைக்கு வழங்கப்பெற்ற உருவக பெயர்களில் கிறிஸ்துவின் உடல் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். கிறிஸ்துவை தலையாகவும் திருச்சபையின் இறைமக்களை கிறிஸ்துவின் உடலாகவும் உருவகப்படுத்தி கூறும் பவுலார் இதன் வழியாக திருச்சபையில் நிலவ வேண்டிய ஒன்றிப்பை உணர்வுபூர்வமாக எடுத்துரைக்கின்றார். தலையால் தன் முழு உடலும் இசைவாய் பொருந்தி தன்னிடமுள்ள தசைநார்களால் இறுக்கி பிணைக்கப்பட்டுள்ளது. திருச்சபையின் உறுப்பினர்களாகிய இறைமக்களும் தலையாகிய கிறிஸ்துவின் அன்பால் ஒருவரோடு ஒருவர் இசைவாய் பொருந்தி ஒன்றிணைந்து வாழ வேண்டும். உடலை விட்டு பிரிந்தால் எந்த உறுப்பும் தனித்து வாழ இயலாது. உடல் சீரான வளர்ச்சி பெற வேண்டுமெனில் ஒவ்வொரு உறுப்பும் தனக்கு குறிக்கப்பட்ட பணியை நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் வளர்ச்சி மட்டுமல்ல, உடலின் இயக்கமும் பாதிக்கப்பெறும். இறைமக்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்கு வழங்கப்பெற்றுள்ள அருள்கொடைகளும் பொறுப்புகளும் வெவ்வேறானவை என்பதை உணர்தல் வேண்டும். அனைவரும் ஆண்டவர் தந்த அருள்கொடைகளை நன்முறையில் பயன்படுத்தி திருச்சபையில் தரப்படும் பணிவிடைகளை நிறைவேற்றினால் வீண் பிரச்சனைகள் இல்லாமல் திருச்சபை நல்ல ஆன்மீக வளர்ச்சி அடையும். உடலின் ஒரு உறுப்பு துன்புற்றாலோ அல்லது செயல்படாமல் இருந்தாலோ முழு உடலும் வேதனையை உணரும். இத்தகைய நிலையில் ஒன்றுக்கொன்று உதவி செய்து அன்பை பகிர்ந்து கொள்ளும் திருச்சபை கிறிஸ்துவின் உடல் என்பதை உணர்ந்து தலையாகிய கிறிஸ்துவின் அன்பில் வளரவும் அனைவரும் கிறிஸ்துவின் உடலின் உறுப்புகள் என்பதை உணர்ந்து ஒன்றிணைந்து வாழவும் அழைப்பு பெற்றுள்ளோம். ஜெபம். திருச்சபையின் தலைவராம் ஆண்டவரே, உம் தலைமைத்துவத்தில் வாழ்கின்றோம் என்பதை உணர்ந்து இறை மக்களாகிய நாங்கள் பணிவுடன் இணைந்து வாழ எங்களுக்கு உம் அருள் தாரும். ஆமென். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.